இந்த பிம்பிள்ஸ் ஆகட்டும், அங்கங்கே அங்கங்கே கருப்பு கருப்பாக வருது, புள்ளி புள்ளியாக இருக்குதுன்னா இது எல்லாமே நீக்கிடலாம். அதுக்கப்புறம் முகத்தை வ வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், இது ஒரு அருமையான ஃபேஸ் பேக். ஸ்கின்னுடைய பளபளப்பு என்பது அன்றைக்கே தெரியும். குளித்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், உடனே அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்கின் டோன் இருக்கு இல்லைங்களா, தோலுடைய நிறத்தை மாற்றக்கூடியது, அதாவது பொலிவாக பளபளப்பாக மாற்றக்கூடிய தன்மை இந்த கற்றாழையும் கடுக்காய் பொடியும் சேர்ந்த கலவைக்கு உண்டு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.
இப்போ முகம் வந்து அழகாக இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசையாக இருக்கும். அந்த அழகை கெடுக்கிற மாதிரி அங்கங்கே பிம்பிள்ஸ் மாதிரி வந்துடும். அது இயற்கை முறையில் அதை நீக்கி முகம் வந்து நல்லா அழகாக க்ளோவாக தெரியறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடல் அழகு, தோல் பளபளப்பாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் ஆசைப்படாதவங்க யாராச்சும் இருக்காங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே தன்னை அழகாக வெளிப்படுத்தி கொள்வதற்கு ரொம்ப ஆசை இருக்கும். இதற்கு எளிய வழிமுறைகள் இருக்குங்க. முதல்ல தோல் பளபளப்பிலிருந்து போயிடலாம். இந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கின் பளபளப்பு என்பது நம்முடைய உடம்புல நீர்ச்சத்தை பொறுத்து அமைகிறது. வாட்டர் லெவல் அப்படின்னு பேருங்க. இந்த உடம்புல நீர் சமநிலையை பொறுத்து தான் நம்ம உடம்பு பளபளப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் பார்க்குறீங்க, தோலெல்லாம் வந்து வத்தி சுருங்கி போய் இருக்குது அப்படின்னா அவர் உடம்புல நீர்ச்சத்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தங்க. அப்போ நீர்ச்சத்து ஒன்று தான் சுருங்கா விடாமல் என்ன சொல்கிறீங்க, தேவையான அளவுக்கான ஈரப்பதத்தோடு வைத்திருக்க வரைக்கும் நம்ம முகமாகட்டும் தோலாகட்டும் நல்லா பளபளப்பாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும், சரிங்களா? அப்போ தண்ணீர் வந்து சில பேர் தண்ணியே குடிக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள். தண்ணியே குடிக்காமல், ஏன்னா சில பக்கம் டாய்லெட்டெல்லாம் போகிறக்கான வாய்ப்பு, குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியிடங்களுக்கெல்லாம் போகும்போது அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்காதுங்கிறதுக்காகவே தண்ணியை வந்து ரொம்ப குறைச்சிருவாங்க. அப்படி தண்ணி குடிக்கலைன்னா வாட்டர் சமநிலை இருக்காதா உடம்புல? நீர் வற்ற வற்ற உடம்பில் வெப்பம் பெருகிட்டே போகும். நீர் சத்து இருக்க இருக்கத்தான் உடம்பு சீரான அளவில் பராமரிப்பு பணிகளை செய்யும். அப்போ முதலாவது என்ன, தேவையான அளவுக்கு தண்ணீர் அருந்துவது மிக மிக முக்கியம். சரி, இப்போது இந்த ஸ்கின் ஆகட்டும் முகமாகட்டும் நல்லா க்ளோவாக அழகாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா முதலாவது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் எப்போ குளிக்க போனாலும் சரி, நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன், எங்கெங்கெல்லாம் ஸ்கின்னு ரொம்ப ட்ரையாக இருக்குமோ, குறிப்பாக முகத்துக்கு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா முகம் ரொம்ப அழகாக இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கிங்க. இதை தாண்டி இப்போ கையெல்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு தோணுதா, கைகளுக்கு அப்ளை பண்ணுங்கள். கால் பகுதியில், பாதம், இது மாதிரி வெடிப்புகள்லாம் கூட வந்துடும் சில பேருக்கு. எங்கெங்கெல்லாம் ஸ்கின்னு ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? ரைட். இதுக்கப்புறம் வந்து போய் நீங்கள் குளிச்சிடலாம். குளித்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஸ்கின் வந்து உண்மையிலேயே பட்டு போன்ற ஒரு பளபளப்பு என்பது அப்படி இருக்கும், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுனாலேயே. இதற்கு அடுத்தது தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா? இப்போ தேங்காய் பால் வந்து தேங்காயிலிருந்து துருவி எடுத்து இல்லை தேங்காய் அரைத்து எடுத்து தாங்க தேங்காய் பாலை உருவாக்கிக்கிங்க. இந்த தேங்காய் பாலையுமே முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அது போக ஸ்கின் எங்கெல்லாம் வந்து வறண்டு இருக்குமோ, வறட்சியாக இருக்குமோ, எங்கெல்லாம் கருமை படிஞ்சிருக்குமோ அங்கெல்லாம் கூட போடுங்க. போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வறட்சி என்பது நீங்கி ஸ்கின் வந்து பளபளப்பாயிடும். இதுவுமே வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே, நான் சொல்கிறது எல்லாமே குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை வந்து இதுக்கப்புறம் குளிச்சிடலாம். ஸ்கின்னுடைய பளபளப்பு என்பது அன்றைக்கே தெரியும். குளித்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், உடனே அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். மூன்றாவது, இந்த முகப்பரு இருக்குங்களா, பிம்பிள்ஸ்னு சொல்லக்கூடிய முகப்பரு. சில பேருக்கு வந்து பரு பருவாக வந்து முகமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு அழகான முகத்தில் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குன்னு இருக்கும் இல்லையா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்புல சீரம், அந்த சீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணெய் சுரப்பு அது அப்படியே மேலே வருகிறது. நம்ம உடம்பினுடைய வெப்பநிலை அது சீராக பராமரிக்காமல் போகிறது ஒரு காரணம். அதே மாதிரி சில ஹார்மோன்ஸுகள் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி ஆகிறதுனால வரக்கூடியதும் இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் இது எல்லாம் வந்து நாம் நீக்கி விட முடியும். இந்த பிம்பிள்ஸ் ஆகட்டும், அங்கங்கே அங்கங்கே கருப்பு கருப்பாக வருது, புள்ளி புள்ளியாக இருக்குதுன்னா இது எல்லாமே நீக்கிடலாம். அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கடுக்காய் பொடி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது ஒரு பத்து கிராம் பதினஞ்சு கிராம் அளவுக்கு கடுக்காய் பொடி எடுத்துக்கோங்க. சோற்று கற்றாழை இருக்குது இல்லைங்களா, அதனுடைய மேல் மடலை ரெண்டு பக்கம் நல்லா சீவிட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த ஜெல் மாதிரியான பகுதி இருக்குதுங்களா, அதை எடுத்து நல்லா கையில் பிசைஞ்சிங்கன்னா அது அப்படியே குழஞ்ச ஒரு பேஸ்ட் மாதிரி வருமா. எதையும் அந்த கடுக்காய் பொடியும் கலந்துக்குங்க. கலந்திங்கன்னா இந்த கலவையை எங்கெல்லாம் பருவும் கரும்புள்ளிகளும் இருக்குமோ அது மேலே அப்ளை பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் முகத்தை வ வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், இது ஒரு அருமையான ஃபேஸ் பேக். இந்த ஸ்கின் டோன் இருக்கு இல்லைங்களா, தோலுடைய நிறத்தை மாற்றக்கூடியது, அதாவது பொலிவாக பளபளப்பாக மாற்றக்கூடிய தன்மை இந்த கற்றாழையும் கடுக்காய் பொடியும் சேர்ந்த கலவைக்கு உண்டு. இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளியலுக்கான ஒரு பூச்சாக கூட பூசிட்டு நீங்கள் சோப்புக்கு பதிலாக இதை பயன்படுத்தி குளிச்சிங்கன்னா உடல் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா தோல் பளபளப்பாக மினுமினுப்பாக வந்து மாறும். மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றிட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த தோலை வந்து அழகாக பளபளப்பாக வச்சுக்கிறது அதுவும் முக்கியமானது. ஆகிய இந்த டிப்ஸ் எல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க, நிச்சயம் பலன் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.